hema committee அறிக்கை அது இன்னும் வெளிவரலை. அதில் சில பக்கங்களை இப்போவே காணாங்கிறாங்க.
60 பக்கம் காணோன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனால் அது அந்த 60 பக்கம் யாருடைய பேருங்கிறத நான் விவாதத்துக்குள்ள. இப்போ மோகன்லாலுடைய ஒரு வீடியோ கிளிப் ஒன்று, மேடையில் ஒரு பிரபல நடிகருடைய மகள், அவங்க மகள் ஆடிக்கிட்டு இருக்கும்பொழுது இவர் கீழே இருந்து தவறான சைகைகள் பண்ணுறாரு.
ஆமாம், ஒரு சைகை காண்றார். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மிக அநாகரிகமான செயல், கேவலமான செயல். மோகன்லால் வந்து ஏற்கனவே ஏதோ 1000 தொட்டுட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க, 3000 லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. படத்தில் நடிக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணுங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரம்யா கிருஷ்ணன் ஏதோ ஒரு படத்தில் நடிக்கும்போது அவங்க வந்து என் ரூமுக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னு நிர்பந்திக்கும் போது அவர் நான் வரமாட்டேன்னு சொல்கிறது, இந்த படம் முடியறதுக்குள்ளே நீ என் ரூமுக்கு வந்தாகணும்.
மோகன்லாலும் சிறைக்கு செல்வார். ஏன்னா நீங்கள் சொன்னது போல் 1000 பெண்களோடு அவர் வந்து உறவு வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டதா நிறைய தகவல்கள் பரவுது, காட்டு தீ போல பரவுது.
ஆமாம், ஜெயிலுக்கெல்லாம் போக முடியாது சார்.
குற்றச்சாட்டுக்கு வரல.
சட்டத்தில் உங்களுக்கு ஆதாரம் தேவை. நீதிபதி என்ன ஆதாரம் கொடு, வீடியோ இருக்கா, ஏதாச்சும் ஆதாரம் இருக்குன்னு. அதனால தான் அவங்க பயப்படாமல் இருப்பாங்க.
விஷால் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம், அதாவது நீங்கள் பாலியல் சீண்டல் இருந்தால் செருப்பை கழட்டி அடிங்கன்னு அடுத்த கணமே ஸ்ரீரெட்டி ஒரு ட்வீட் போடுறாங்க. அங்கேருந்து மறுபடியும் பற்றிக்குது.
இல்லை, விஷாலுடைய பேச்சு ஒரு பிக்காளித்தனமான பேச்சு, ஒரு சந்தை, அதாவது ஒரு அழிவோடு பேசக்கூடிய இதே கிடையாது. அதாவது ஒருத்தன் வந்து தப்பு பண்ணியிருக்கான்னா ஆதாரத்தோடு அவனை பிடிச்சி உள்ளே போடுங்கன்னு சொல்கிறோம். செருப்பால் அடி, யார் செருப்பு? அதாவது முதல்ல யார் கேட்குறது? நீ தான், நடிகன் தான் கேட்குறான், நடிகன் தான் கேட்குறான். அந்த நடிகை வந்து நான் வந்து சார் நான் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்ல போகிறதில்ல. புதுசாக வர்றவங்க நீங்கள் தான் நிர்பந்திக்கிறீங்க.
இப்போ மலையாள சினிமாவை விட தமிழ் சினிமாவிலும்
உண்டு, நிறைய உண்டு.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு சினிமா பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் இருக்கார் நம்மளோட. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
hema committee அறிக்கை அது இன்னும் வெளிவரலை. அதில் சில பக்கங்களை இப்போவே காணாங்கிறாங்க.
60 பக்கம் காணோன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனால் அது அந்த 60 பக்கம் யாருடைய பேருங்கிறத நான் விவாதத்துக்குள்ள. ஆனால் இதில் குறிப்பாக சுற்றி சுற்றி வர ஒரே பெயர் மோகன்லாலுடைய பெயர் அடிக்கடி அடிபட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாம்
இப்போ மோகன்லாலுடைய ஒரு வீடியோ கிளிப் ஒன்று, மேடையில் ஒரு பிரபல நடிகருடைய மகள், அவங்க மகள் ஆடிக்கிட்டு இருக்கும்பொழுது இவர் கீழே இருந்து தவறான சைகைகள் பண்ணுறாரு.
ஆமாம், ஒரு சைகை காண்றாரு.
அப்போ ஒரு பொது வெளியில் இத்தனை கேமராவுக்கு முன்னாடியே இவர் இப்படி பண்ணுறாரு.
அதை வந்து மம்முட்டி கூட அப்படியே அடிக்காத போகிறாரு, இது பண்ணுறாரு.
அது அடிக்கிறதுனா கோவமாக அடிக்கிற மாதிரி இல்லையே, அது கட்டி அணைக்கிற மாதிரி.
ஏன் இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படிங்கிற செல்லமாக அவரை வந்து ஒன்றும் பண்ண முடியாது அந்த இடத்துல.
ஆ
இவனோ பெரிய ஆள், ரெண்டு பேரும் பெரிய ஆள், அதனால் வந்து சண்டை போட முடியாது. ஏன் யாருக்காக நான் ஏன் சண்டை போடணுங்கிற மாதிரி அவங்க இருப்பாங்க. அது வந்து மிக அநாகரிகமான, அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மிக அநாகரிகமான செயல், கேவலமான செயல். மோகன்லால் வந்து ஏற்கனவே ஏதோ 1000 தொட்டுட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க, 3000 பேர் 3000 லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்காருன்னு சொல்கிறாங்க. அது எல்லாம் உண்மையா பொய்யா தெரியல எனக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. இதை வந்து நம்ம எந்த இதுலையும் சொல்லி சேர்க்கவும் முடியாது. ஆனால் மோகன்லாலை பற்றி நீங்கள் வந்து நான் ஒரு முறை ஒரு மலையாள ரிப்போர்ட்டர்ஸ் சில பேர் இருப்பாங்க நண்பர்கள்ட்ட, அவங்கள்ட்ட பேசும்போது நான் கேட்டிருக்கேன், மோகன்லால் மம்முட்டி நான் ஒரு வேறு இந்த மாதிரி இந்த இதை சம்மந்தமாக பேசிகிட்டு இருந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் சொல்கிறாங்களே, இந்த அங்கே மலையாளத்தில் எப்படியா இருக்குது, என்னையா இருக்குது அப்படின்னு கேட்கும்போது இவங்க சொல்லும்போது அவர் வந்து மம்முட்டியை பற்றி நல்லா சிலாக்கிச்சு சொன்னார். மம்முட்டி அவர் ஒய்ஃபை பயப்படுவார், சமூகத்தை பயப்படுவார், என்ன இதாகிடுமோ. ஆனால் பெண்கள் மத்தியில் ஒரு நல்ல மரியாதை. இப்போது அதுக்கு பிறகு இப்போது சமீப காலமாக பார்க்குற ஒரு வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா மம்முக்கா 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 அவரை பற்றி பாராட்டி தான் சொல்கிறாங்க, யாருமே தப்பாக சொல்கிறாங்க. அது சரி, மோகன்லால் அவரை பற்றி பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கேவலமானவர் அப்படின்னு, ரொம்ப கேவலமான. படத்தில் நடிக்கும்போது இது பண்ணி ஆகணும், அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணுங்கிற இது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஒரு பத்திரிகையாளர்கிட்ட ஒருத்தர் பேசும்போது இந்த ரம்யா கிருஷ்ணன் பற்றி சொன்னாங்க. ரம்யா கிருஷ்ணன் ஏதோ ஒரு படத்தில் நடிக்கும்போது அவங்க வந்து என் ரூமுக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னு நிர்பந்திக்கும் போது அவர் நான் வரமாட்டேன்னு சொல்கிறது, இந்த படம் முடியறதுக்குள்ளே நீ என் ரூமுக்கு வந்தாகணும்னு சொல்லிட்டு போனார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது அது அந்த அளவுக்கு மோகன்லால் மேலே ஒரு பெரிய இது இருக்குது, ஒரு ஒரு சரியான ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
இப்போ மோகன்லால் மீது தற்பொழுது அந்த hema committee அறிக்கை வந்தோடனே இப்போ பல நடிகர்கள் வந்து அதில் மாட்டுறாங்க. சிலர் இப்போ மோகன்லாலும் சிறைக்கு செல்வார். ஏன்னா நீங்கள் சொன்னது போல் 1000 பெண்களோடு அவர் வந்து உறவு வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டதா நிறைய தகவல்கள் பரவுது, காட்டு தீ போல பரவுது.
ஆமாம்,
நமக்கு அது உண்மை இருந்தாங்கிற பட்சத்தில் தான் நம்ம ஆதாரத்தோட தான் குற்றச்சாட்டு முடியும்.
அதுக்கு ஜெயிலுக்கெல்லாம் போக முடியாது சார்.
நம்ம குற்றச்சாட்டுக்கு வரல.
நீங்கள் இதெல்லாம் கற்பனை பண்ண ஜெயிலுக்கெல்லாம் போக முடியாது சார். சட்டத்தில் உங்களுக்கு ஆதாரம் தேவை.
ஆமாம்,
நீதிபதி என்ன ஆதாரம் கொடு, வீடியோ இருக்கா, ஏதாச்சும் ஆதாரம் இருக்குன்னுவாங்க. அதனால தான் அவங்க பயப்படாமல் இருப்பாங்க சார். எதுக்கு யார் ஏன் பயப்படுறாங்க? அவங்களுக்கு யாருமே பயப்படலையே. அதெல்லாம் பெருசாக என்னென்னா அவங்க என்ன பயப்படுறதுன்னா சமூக, அதாவது ஏன் சமூகத்தில் என்ன சுற்றி இருக்கிற மனுஷங்களுக்காக வீட்டு அடுத்த வீடு இந்த வீடெல்லாம் அடைச்சின்னு காரி துப்புவாங்களே, அதுக்காக தான் பயப்படுறாங்க அவங்க.
அதான் நான் எங்கேயும் ஓடி ஒளியலைங்கிறாரே.
இவங்களை உள்ளே போடுவாங்கன்னு எவனுக்கும் பயம் கிடையாது. ஏன்னா உள்ளே போட முடியாது. ஆதாரம் இருக்கா உங்களுக்கு? நீங்கள் வாக்குமூலம் கொடுத்துருக்கீங்க.
இல்லை, இதில் வேற அர்த்தம் இருக்குது. இதில் எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் லிங்க் இருக்குடா என் லிங்க்குங்கிற மாதிரி இப்போ அவருடைய தொடர்பு மட்டம், அதாவது நான் ஒரு நகரை குறிப்பில்லை, மிகப்பெரிய நடிகர், உச்சபட்சமாக இருக்கக்கூடிய நடிகருடைய தொடர்புகள் அப்படிங்கிறது அரசியல் வட்டாரங்களையும் சேர்த்து பெரிதளவில் லாபி இருக்கும்போது அவர்கள் மீது பெரிய நடவடிக்கை வராதுங்கிறீங்க.
இல்லை, நான் எல்லா நடிகர்னு சொல்கிறேன். ஆமாம், வராது. அது தெரிஞ்ச உண்மைதான். அதாவது நீங்கள் முகேஷ் தான் இருக்கார்ல சார், முகேஷ் அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் எம்எல்ஏவாக இருக்கார்.
ஆமாம்,
அவர் வந்து சரிதா என்ன சொல்லியிருக்காங்க அவரை பற்றி, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எனது வயிற்றிலே எட்டி உதைச்சவர். அதாவது நான் இருக்கும்போது ரூமுக்கு அவர் பிடித்த பெண்கள்லாம் கூப்பிட்டு வருவார், என் வீட்டுக்கு கூப்பிட்டு வருவாருன்னு சொல்லியிருக்காங்க. பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து அவங்க வந்து அவங்க விவாகரத்து வாங்குறதுக்கு முன்னே, விவாகரத்து வாங்கின பிறகு சொல்லியிருக்காங்க. அவங்க விவாகரத்து வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. அவங்களுடைய சாபமும் என்னமோ இப்போ அவர் இப்போ மாட்டிக்கிட்டார் வைங்க. ஆனாலும் கூட என்னென்னா அவங்க மார்க்சிஸ்ட் கட்சி அவங்கள வந்து அவருக்கு ஆதரவாக இருக்க என்ன சொல்கிறாங்க, இல்லை ஏற்கனவே காங்கிரஸ் எம்எல்ஏ 2 பேருக்கு மேலே இப்போ பாலியல் இது இருக்குல்ல, வழக்கு இல்லை, அவங்க போனாங்கன்னா நாங்களும் ரிசைன் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க.
இங்கிட்டு சுரேஷ் கோபி மீதும் குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமாம்,
இங்கிட்டு குற்றச்சாட்டு இல்லாத நபர்களே இல்லைன்னு தான் சொன்ன சினிமாவில்.
அத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா 376 அவருக்கு, அதாவது கற்பழிப்பு கேஸுக்கான இது அவருக்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அவருக்கு.
ஓகே.
ஆனால் வந்து அவர் இப்படி ஒரு போயிட்டு எர்ணாகுளத்தில் போய் இது பண்ணுறாரு, கோர்ட்டில் வந்து முன்ஜாமீன் வாங்கிட்டார் அவர்.
ஜாமீன் வாங்கிட்டார், முன் ஜாமீன் வாங்கிட்டாரு.
ஆனால் அதே சமயத்தில் அவருடைய கட்சியின் சார்பாக அவருக்கு வந்து ஆதரவாக நிற்கிறாங்க. ஒரு நல்ல செயல், தியாகமான ஒரு நல்ல நாட்டுக்காக ஒரு நல்ல செயல் பண்ணாருங்கன்னு ஒரு கட்சி ஆதரவாக இருக்குது அவங்களுக்கு. அது வேறு விஷயம், அவங்க கட்சியை சார்ந்த விஷயம். ஆனால் வந்து இவங்க யாருக்குமே பயம்ங்கிறதே கிடையாது சார். யாருமே பயப்படல. ஏன்னா நீங்கள் யாருமே வந்து வாக்குமூலம் தான் கொடுத்துருக்காங்க. அந்த நடந்த இடத்த நீங்கள் ஃபோட்டோவோ ஏதோ ஒரு ஆதாரம் தேவை கோர்ட்டுக்கு, அதெல்லாம் ஆதாரம் தான் தேவை கோர்ட்டுக்கு. உங்கள் வாக்கு மூலம்லாம் தேவையில்லை. நான் கூட சொல்லிடலாம், உங்கள் மேலே சொல்லலாம், நீங்கள் கூட என் மேலே சொல்லலாம், இங்கே பார்த்தேன் அங்கே பார்த்தேன், ஆதாரம் என்ன? அதனால தான் யாரும் பயப்படாமல் இருக்காங்க.
ஓகே சார், இப்போ இந்த நேரத்தில் தமிழ் சினிமாவில் வந்து
அவங்க பயப்படுறதெல்லாம் அந்த அக்கம் பக்கம் கொஞ்சம் கொஞ்ச நாள் கொஞ்சம் கழுவி கழுவி ஊற்றுவாங்க, அது கொஞ்ச நாளில் மறந்துடும். அடுத்த ஒரு சீசன் ஏதாச்சும் வரும்ல சார், அந்த சீசன் மறந்து அடுத்த சீசன் போயிடுவீங்க.
துப்புனா தொடச்சு போங்கிற டைலாக் மாதிரி தான் இது.
ஆமாம்
சார், இப்போ இங்கே விஷால் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம், அதாவது நீங்கள் பாலியல் சீண்டல் இருந்தால் செருப்பை கழட்டி அடிங்கன்னு அடுத்த கணமே ஸ்ரீரெட்டி ஒரு ட்வீட் போடுறாங்க, அங்கேருந்து மறுபடியும் பற்றிக்குது.
ஆமாம்.
தமிழ் சினிமாவில் ஒரு கமிட்டிங்கிறாங்க, அதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? விஷாலுடைய இந்த பேச்சு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விஷாலுடைய பேச்சு ஒரு அதாவது இந்த ஒரு பிக்காளித்தனமான பேச்சு, ஒரு சந்தை, அதாவது ஒரு அழிவோடு பேசக்கூடிய இதே கிடையாது. அதாவது நீ இது பண்ணிட்ட, அவ அந்த இது சொல்கிறாங்களே அந்த அம்மா இங்கே செருப்பு இருக்குப்பா அப்படின்றாங்க. இப்போ பதில் சொல்ல வேண்டியது யார் அந்த ஸ்ரீரெட்டி அப்படின்ற கேட்குற நீ? அப்போது செட்டில் பண்ணேன்னா நிறைய பேர் அனுப்பின பிறகு தான் அந்த அம்மா போச்சு. 4-5 வீடு வாசலோடு நல்லா செட்டில் ஆகிட்டு போயிடுச்சு. வாய் திறந்தால் இதாகுங்கிறனால செட்டில் பண்ணி அனுப்பிட்டாங்க. இப்போ அந்த அம்மா சொல்லுது செருப்பு இங்கே இருக்குது அப்படின்னு. நீ வா இது பண்ண வேண்டியதான், வந்து நான் தப்பு பண்ணியிருந்தேன் என்ன அடி அப்படின்னு சொல்ல வேண்டியதானே, தைரியமாக ஏன் சொல்ல நீங்கள்? அதாவது ஒருத்தன் வந்து தப்பு பண்ணியிருக்கான்னா ஆதாரத்தோடு அவனை பிடிச்சி உள்ளே போடுங்கன்னு சொல்லணும். அதுதான் ஒரு ஒரு செயலாளர், ஒரு பெரிய நடிகர் சொல்ல வேண்டிய விஷயம். செருப்பால் அடி யார் செருப்பு, அதாவது முதல்ல யார் கேட்குறது? நீ தான், நடிகன் தான் கேட்குறான், நடிகன் தான் கேட்குறான். அந்த நடிகை வந்து நான் வந்து சார் நான் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்ல போகிறதில்ல. புதுசாக வர்றவங்க நீங்கள் தான் நிர்பந்திக்கிறீங்க, நீங்கள் தான் நிர்பந்திங்க. யாராச்சும் ஒருத்தர் மூலமாக, டைரெக்டாக சொல்ல மாட்டாங்க, யாராச்சும் ஒரு ஏஜென்ட் மூலமாக, இவன் மூலமாக, அவங்க யாராச்சும் ஒரு ஆள் மூலமாக தான் இவங்க வந்து தன்னுடைய அறைக்கு கூப்பிட்டு வர்றாங்க. இதுதான் உண்மை. அதை விட்டுட்டு இவங்க வந்து சொன்னால் உடனே 10 செருப்பால் அடித்தா வாங்கி நீங்கள் வாங்கிடுவீங்களா? முதல்ல உங்களை பற்றி நிறைய விஷயம் சொல்லிகிட்டு இருக்காங்களே, அதை வந்து நீங்கள் எப்போ எத்தனை வாட்டி வாங்கியிருப்பீங்க? ஒன்றும் இல்லை, அந்த
விஷால் அவர்கள் மீதே குற்றச்சாட்டு இருக்குங்கிறீங்க.
இருக்கலாம். அதாவது யாரையும் உங்கள் உத்தமன்னு சொல்லவே முடியாது சார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கும். அப்போ ஏன் ஸ்ரீரெட்டி யாருன்னு கேட்டுருக்கீங்க? ஸ்ரீரெட்டி யாருமே தெரியாது உங்களுக்கு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஏதாவது ஒரு நீங்கள் உள்ளே போயிட்டு இது பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதாவது எக்கச்சக்கமான விஷயம் இருக்கும். கலீஜாக தான் இருக்கும் எல்லாமே, பயங்கர கலீஜாக இருக்கும். நாற்றம் அடித்து கடைசியில் வந்து
இப்போ மலையாள சினிமாவை விட தமிழ் சினிமாவிலும்
உண்டு, நிறைய உண்டு.
இங்கும் பல ஜாம்பவான்கள் இருக்கா?
பெரிய பெரிய டைரக்டர்கள் எக்கச்சக்கமாக இருக்காங்க. ஆமாம், அதாவது பொண்டாட்டியை கிட்ட வந்து நான் இதுக்கு போயிட்டு வரேன், போய் எடிட்டிங் போகிறேன், அதுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே போய் நடிகை வீட்டில் படுத்துருந்த டேரக்டருக்கெல்லாம் இருக்காங்க.
ரகசிய பங்களாக்கள்லாம் வச்சிருந்தவங்களா இருக்காங்களா?
ஆமாம், நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் இருக்குது. இவங்களை பற்றி உண்மையான விஷயங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா தாங்காது. அதை நாங்களும் வந்து அதாவது எங்களுக்கும் நேரடியாக, அதாவது நீங்கள் வந்து எங்களை நாங்கள் நேரடியாக பார்த்தோமான்னா கிடையாது. எங்களுக்கு சொல்கிறவங்களும் கூட நாங்கள் பேசுகிறதும் கூட அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர், அதில் ஒர்க் பண்ணவங்க, ஒரு மேக்கப் மேன் அசிஸ்டன்ட் யாராச்சும் ஒருத்தர் இருப்பாங்க. அந்த லிங்கில் தான் விஷயங்கள் வரும். அது யாராச்சும் இப்படி தான் வர்றது தான். இல்லாட்டி வந்து எல்லோருமே அப்படி வந்துடாது. யாராச்சும் ஒவ்வொரு வந்து லட்சுமிகாந்தன் கொலை வழக்கே எப்படி போகுது, எப்படி போச்சுன்னா, ஆமாம், அது அந்த காலத்தில் வந்து இவ்வளோ தான் பேப்பர், சின்ன இவ்வளோ தான் பேப்பர் இருந்தது.
ஆமா. கிசு கிசு எழுதுற காதல் கிசு கிசு எழுதுறாரு.
இப்படி ரெண்டாக திருப்பினீங்க, நாலாக திருப்பினீங்கன்னா ஒரு ஷீட், அதாவது தினத்தந்தியில் ஒரு ஷீட் வருது பாருங்கள், அந்த ஒரு ஷீட் தான் அது. அது அந்த பேப்பர் நானும் படிச்சிருக்கேன். பெங்களூரில் இருக்கும் அந்த பேப்பர். நான் சின்ன வயசில் நான் வந்து 80களை என்ன ஒரு வாங்கி 85 எல்லாம் வாங்கியிருக்கோம். 40 பைசா மறைச்சி மறைச்சி விற்பாங்க. அது இந்த நடிகை இங்கே போனால் இந்த நடிகை இந்த ரூமில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி எழுதுவார் அவர். இதெல்லாம் அதாவது அத்தனைக்கும் வந்து கொலை செஞ்சது அவங்க கிடையாது, வேற யாரோ கொலை செஞ்சது. இவங்க ரெண்டு பேர் மாட்டிக்கிட்டாங்க. இவங்க லைஃபே அதோடு போயிடுச்சு.
புரியுது.
ஏன்னா ஒரு எதிர்ப்பு குரல் கொடுத்துருப்பாங்க, அவனை அப்படியே அடித்து உதைக்கணும் ஐயா, குத்தணும் ஐயா அப்படின்னு சொன்னாங்களே, அது அந்த வாக்கு மூலத்தை வச்சு தான் இது பண்ணாங்க. கடைசியில் அந்த வாக்கு மூலத்தில் உறுதி இல்லைன்னு அவங்கள விட்டாங்க. இதுதான் இந்த மாதிரி உங்களுக்கு அந்த வாக்கு மூலம் மட்டும்தான் இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் அந்த அந்த நடிகை வந்து சம்மந்தப்பட்டவங்க வாக்கு மூலம் கொடுத்தாகணும். எந்த இடத்துல என்ன அவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பு ஏற்பட்டது எல்லாம் சொல்லி ஆகணும். அப்போ கோர்ட்டில் கேட்குற கேள்விகளை அவங்களும் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் தான் அந்த விதின்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா எப்படிலாம் கேள்வி கேட்பாங்க, இதுதான் அவங்களுக்கும் தெரியும். அதுக்கான ஆதாரங்கள் இல்லை. அதனால் யாருமே இதை பற்றி பயமே கிடையாது. ஆதாரம் காட்டு, ஆதாரம் காட்டு ராசா, நான் உள்ளே போகிறேன்னு சொல்லி அறுத்து
Yes sir. ஆக மொத்தம் இந்த கேஸும் வந்து ஒரு பரபரப்புக்கு சும்மா ஒரு செய்திகளாக மட்டும்தான் வருகிறது தெரியுது சார்.
வந்துட்டு முக்கியம்.
நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.